தகுதிக்கு மீறி ஆசைப்படு, அப்போ தான் உன்னோட தகுதியை நீ வளர்த்துக்க முடியும். இது எலன் மாஸ்கோட மேற்கோள். இதுதான் அவரை அவரோட வாழ்க்கையில் மேலே மேலே உயர வச்ச ஒரு மந்திர வாக்கியம். நாம் எல்லாரும் என்ன பண்ணுவோன்னா, நம்மளோட லெவல் இதுதான், நம்மளோட நாலேஜ் இதுதான், நம்மளோட சுச்சுவேஷன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆசைகளையும் கனவுகளையும் சுருக்கிப்போம். அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட தகுதி வடிவமைக்கப்பட்டுரும். அதனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாத்தையுமே கொஞ்சம் ஹை லெவலில் வை, அதுக்கேற்ற மாதிரி உன்னோட உழைப்பு அந்த இடத்துக்கு உன்னை கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு சொல்கிறாரு. உன்னோட தகுதி எதுன்னு நினைக்கிறியோ அதுக்கு மேலே உன்னோட டார்கெட்டை வை, அதுக்கு மேலே யோசி, அதுக்கு மேலே உழை. அப்படி நீ பண்ணும்போது உன்னோட தகுதி தன்னால் வளர்ந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை எலன் மாஸ்க் அவரோட வாழ்க்கையில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கைக்கு அப்ளிகபிள் ஆகுமானா ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம். உங்களோட எண்ணம் உயர்வாக இருந்தால் உங்களோட வாழ்க்கை தரமும் உயர்வாக வரும்.